இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை வராமல் இருக்காது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீதிமானாக எண்ணப்படுகின்றான். சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும் போக்கையும் அவரே நமக்கு கட்டளையிடுகிறார். ஒருவேளை இன்று துன்பத்தின் அளவு அதிகமாகி கொண்டிருக்கலாம். அதிகமான நாட்கள் துன்பத்தையும் தீங்கையும் அனுபவித்து கொண்டிருக்கலாம். வாழ்வில் நடந்து முடிந்த எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நீதிமானுக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் கர்த்தரால் விடுவிக்க முடியும். துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் நீதிமான்களை நிச்சயமாக தப்புவிப்பார் என்பதை விசுவாசிப்போம். நாம் ஒரு கேடும் வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமானுக்கு ஒரு கேடும் நேராமல் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.